நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த சிறந்த ஆறு உணவு பழக்கங்கள். ஒன்று. உடலில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த முதல் படியாக உணவும் பானங்களிலிருந்து அனைத்து வகையான சர்க்கரைகளையும் தவிர்க்கத் தொடங்குங்கள். இது ஆரோக்கியமான இரத்த சர்க்கரை நிலைகளை பாதுகாக்க உதவுகிறது. இரண்டு. அரிசி, ரொட்டி, மைதா உள்ளிட்ட கார்போஹைட்ரேட்டுகளை நுணுக்கமாக குறைத்து முழுதனிய உணவுகளை எளிதில் பயன்படுத்துங்கள். வாய்க்கு சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். மூன்று. முட்டை, மீன், டோஃபு போன்றவை உங்கள் உணவில் அதிக புரதம் சேர்க்கட்டும். இது உங்களை நீண்ட நேரம் உற்சாகமாகவும் நிறைவாகவும் வைத்திருக்கும். நான்கு. காய்கறிகளும் நார்ச்சத்து நிறைந்த பழங்களும் உங்கள் தட்டில் நிறைய இடம் பெறட்டும். இரத்த சர்க்கரையை அளவாக கட்டுப்படுத்த அவை சக்தி வாய்ந்தவை. ஐந்து. தினமும் தவறாமல் வெறும் நீரை குடிக்க வேண்டும். நீரேற்றமாக இருப்பது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆறு. முதல் கார்போஹைட்ரேட்டுகளுக்கு செல்லாமல் காய்கறிகள் மற்றும் புரத உணவுகளுடன் தொடங்குங்கள். இது இரத்த சர்க்கரை ஏற்றுதலை குறைக்க உதவும்.